மது குடிப்பதுனால ஆபத்திற்கு நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம் எழுதிக்கிட்டு இருக்கோம் இந்த சமயத்தில் டபிள்யூஹெச்ஓ ஒரு ஆய்வு பண்ணி ஆய்வு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க உலகம் முழுக்கதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க டபுள்யூஹெச்ஓ உலகம் முழுக்க நடத்திய இந்த ஆய்வில் சுமார் ஒவ்வொரு ஆண்டும் முப்பது லட்சம் பேர் இந்த மது குடிப்பதுனால இறந்து வந்து போகிறாங்களா இதில் முக்கால்வாசி பேர் ஆண்கள்னு சொல்கிறாங்க அதிலையும் குறிப்பா இருபது வயசுல இருந்து வயசு இருக்கிற ஆண்கள் இறந்து போகிறாங்க அப்படிங்கிறாங்க இதனால அவங்களுடைய குடும்பம் பெரிய அளவில் பாதிக்கப்படுது குழந்தைகள் வந்து ஆக்கப்படுறாங்க பெரியவங்களை பார்த்துக்கிற அந்த இளைஞர்கள் வந்து இறந்து போயிடுறாங்க இதனால அவங்க குடும்பத்துக்கும் பிரச்சனை சமூகத்துக்கும் பெரிய பிரச்சனையா வந்து முடியுதுன்னு தான் அந்த ஆய்வறிக்கையில் வந்து சொல்லப்பட்டிருக்கு இதைத்தாண்டி என்னன்னா முப்பது லட்சம் பேர் இறந்து போறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பல கோடி பேர் வந்து நோய்வாய்ப்பு வந்து படுறாங்களாம் பல பேருக்கு வந்து புற்றுநோய் பாதிப்பு வந்து ஏற்படுது இதய நோய் பாதிப்பு வந்து ஏற்படுது மனநலம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்லாம் சொல்றாங்க இந்த மது குடிப்பதுனால பல லிங்க் இருக்கு குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் அதனால மதுவை உடைய டபிள்யூஹெச்ஓடையிருப்பமாகவே இருக்கு திரும்ப திரும்ப வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அளவோட குடிச்சா பிரச்சனை இல்லை நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா சோசியல் பிரெஷர்னால நான் குடிக்கிறேன் மகிழ்ச்சியா குடிக்கிறேன் டிப்ரெஷனாக குடிக்கிறேன் காதல் தோல்வினால குடிக்கிறேன் என்ன சொன்னாலுமே அதோட என் ரிசல்ட்டுங்கிறது நோய்வாய்ப்படுறது மண்ணலம் பாதிக்கப்படுறது இறப்பு தான் அப்படிங்கிறது அந்த ஆய்வறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு ம் ஆமாம் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த முப்பது லட்சம்ங்கிறது பெரும்பான்மை இந்தியாவில் இருக்க கூட வாய்ப்பு இருக்குது ஏன்னா வெளிநாடுகள்லாம் வந்து அந்த அளவு தெரிஞ்சு குடிக்கிறாங்க இந்த மதுனால ஒரு பெரிய வன்முறை அப்படின்னு நம்ம பார்க்கலாம் ஆனால் இங்கே வீதிக்கு வீதி டாஸ்மாக்னால் சட்டம் ஒழுங்கே சீர்வுலைஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்குது இல்லை அந்த ஆய்வறிக்கையில் தான் சொல்கிறாங்க இப்போ உலகத்தில் இறந்து போகிற இருபது பேரில் ஒருவர் மதுவுனால் இறக்குறாங்க அதுல மது குடிச்சதால கூட இறக்குறது கிடையாது மதுனால ஏற்படுற வன்முறையால வந்து இறந்து போறாங்க மதுவுனால் குடிச்சுக்கிட்ட அந்த மனநல அழுத்தால் வந்து இறந்து போறாங்கன்னு தான் வந்து சொல்லப்படுது ஆமாம் அதனால் இங்கே வந்து இப்போ டாஸ்மாகை தாண்டி கள்ளச்சாராய மரணங்களையும் நம்ம பார்த்துட்டோம் போன வருஷமும் பார்த்தோம் இந்த வருஷமும் வந்து அறுபது பேருக்கு மேலே உயிரிழந்திருக்காங்க இதில் இப்போ கருணாபுரம் அந்த பகுதிக்கு வந்து தேசிய எஸ்சி எஸ்டி இருந்து நேரடியாக வந்திருக்காங்க டெல்லியிலேருந்து கிளம்பி அதோட தலைவர் கிஷோர் மக்வானா அவருமே நேரடியாக வந்து அந்த மக்களை சந்தித்து உங்களுக்கு வேண்டிய உதவிகள்லாம் நாங்கள் செஞ்சு தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா அதில் பெரும்பான்மையாக இறந்து இறந்து போனதில் பெரும்பான்மையானவர்கள் வந்து பட்டியலினத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் வந்திருக்கோங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க அதே மாதிரி அங்கே உள்ள அதிகாரிகள் கிட்ட என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு போயிருக்காங்க அந்த மக்களுக்கு வந்து நாங்கள் செய்வோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க ஆமாம் இப்போ தமிழ்நாடு அரசு என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் டாஸ்மாக் ஒழிச்சிருவோம் இன்னும் கலாச்சாராயம் பெருக்கெடுத்துரும் அப்படிங்கிறாங்க பட் இந்த கள்ளச்சாராயமே தடுக்கணும்னா டாஸ்மாக் ஒழிப்பு தான் ஒரே வழி நீங்கள் வந்து மதுவை கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் ஒழிச்சா மட்டும்தான் இதை வந்து முற்றிலுமா தடுக்க முடியும் ஏன்னா எதிர்கட்சிகள் தொடர்ந்து தான் வழிபடுத்துறாங்க பட் எதிர்கட்சிகள் இருந்த போய் டாஸ்மாக் தொடர்ந்துதான் வச்சிருந்தாங்க அவங்க அரசியல் பண்றாங்கன்னு தெரியுது ஆனா பொதுமக்களோட எண்ணம் சமூக ஆர்வலர்களோட எண்ணம் சமூக தமிழ் எண்ணம் எல்லாமே என்னன்னா முக்கியமாக தாய்மார்களோட எண்ணம் இந்த டாஸ்மாக் ஒழிக்கணுங்கிறது தான் ஏன்னா அரசாங்கம் வந்த வச்சுக்கிட்டு இப்ப கூட நடந்துக்கிட்டு இருக்கப்போ போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து ஆயிரத்தி எழுநூறு கோடி அதிகம் எங்களுக்கு கரெக்டாயிருக்கு டாஸ்மாக் வருமானம் மூலமான்னு சொல்றாங்க இந்த வருமானம்லாம் வந்து ஒரு பெருமையா இதெல்லாம் வந்து ஒரு சாபக்கீடுன்னு தான் சொல்லணும் ஏன்னா குஜராத்ல அமுலோட வருமானம் இதோட அதிகமா இருக்குன்னுலாம் சொல்றாங்க அது ஒரு பால் உற்பத்தியில அவ்வளவு பெரிய வருமானம் வரப்ப அரசாங்கம் வேற ஒரு நிறைய திட்டங்கள் மூலயமா வருவாயை பெருக்கிக்க முடியும் அதை விட்டுட்டு டாஸ்மாக்ல வீதி வீதி திறந்து வச்சுக்கிட்டு நாங்கள் டாஸ்மாக் மூலியமா நிறைய வசூல் பண்ணும் எவன்சத்தம் எனக்கு என்னன்னு இருந்தால் அது வந்து சொசைட்டிக்கே பெரிய அழிவு தான் வந்து உண்டாக்கும் கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சதுனால இது வரைக்கும் அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலே இறந்து போயிருக்காங்க ஐம்பது பேர் டிஸ்சார்ஜ் வந்து ஆயிருக்காங்க அறுபதுக்கும் மேற்பட்டவங்க இப்பவும் சிகிச்சையில தான் அந்த இருந்துகிட்டு இருக்காங்க அதுல பத்துக்கும் மேற்பட்டவங்க தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இந்த சூழல்ல வந்து அதிமுக தொடர்ந்து தமிழ்நாடு சட்டமன்றத்துக்குள்ள இதை பத்தி நாங்கள் பேசுவோம் பேசுவோம்னாங்க தொடர்ந்து அவையில அவங்கள பேசவும் விடலை வெளிநடப்பும் செஞ்சாங்க அதே காவலர்களாவும் வெளியே தூக்கி வந்து போட்டிருந்தாங்க இப்ப இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முழுக்க அதிமுக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கு இந்த சூழ்நிலை சஸ்பெண்ட் செஞ்சிருவீங்களா இருங்க நாங்க வந்து உண்ணாவிரத போராட்டம் அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு எடப்பாடி அறிவிச்சு இப்போ ராஜரத்னம் ஸ்டேடியம்ல இன்னைக்கு காலையில் ஒன்பது இருந்து அஞ்சு மணி வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு ஒன்பது நீங்க புரிஞ்சுக்கணும் லஞ்சு மட்டும் இல்லையா ஓகே அதான் உண்ணாவிரத போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க எல்லா எம்எல்ஏக்களும் அதே கருப்பு சட்டையோட போட்டு எல்லா நிர்வாகிகளும் அங்கே ஆஜராயிருந்தாங்க ஆமா சென்னை மட்டும் இல்லாம பக்கத்தில் மாவட்டம் திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு இருக்கிற அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து ஒரு வெயிட் தான் வந்து கட்டியிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி ஆனா என்ன பக்கத்தில் கேரளா நின்றுட்டு இருந்தேன் நிறைய பேர்லாம் பண்ணாங்க அது எதுக்குன்னா அந்த அவசர உபாதிகளுக்காக அதை கொண்டு வந்து வச்சிருக்காங்களா ஆனா இருபத்தி மூணு கண்டிஷன் அடிப்படையில தான் இந்த உண்ணாவிரதத்துக்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதி வந்து கொடுத்துருந்தாங்க தனிப்பட்ட நபர்களை தாக்கி பேசக்கூடாது அரசாங்க ஊழியர்களை வந்து தாக்கி பேசக்கூடாது வேற என்னதான் பண்ணணுமா உண்ணாவிரதம் மட்டும் இருந்துட்டு வந்து போகணுமா அதே மாதிரி இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிற தேமுதிக பிரேமலதா நேர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க அதே மாதிரி அறிக்கை மூலமாக நாவ தமிழர் கட்சி சீமான் வந்து ஆதரவு வந்து தெரிவிச்சிருக்காங்க ஆமா அவர் என்ன சொல்றாரு சீமான்னா பாஜக என்ன பண்ணுதோ அதை அடிமாறாம இவங்க பண்ணிட்டு இருக்காங்க திமுக அரசு இது ஜனநாயகத்தை இது பண்ற ஒரு செயல் தான் போட்டு நசுக்கிற ஒரு செயல் தான் சொல்லியிருக்காரு அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லியிருக்காரு சீமான் எடப்பாடி பழனிசாமி எப்படியா நம்ம தக்க வச்சுக்கணும்னு ரொம்ப இருக்காங்க நாற்பது நாற்பது போயிடுச்சு தமிழ்நாட்டில் ஒரு பர்சென்ட் நான் அதிகமா வாங்கி காட்டிட்டோம் அப்படின்னு சொன்னா கூட அதெல்லாம் வந்து அரசியல் இல்லை ஒரு ورن... நம்பர் தான் அதெல்லாம் வச்சு ஒரு பெருசாக ஒன்று பண்ண முடியாது கள்ளக்குறிச்சி விவகாரத்தை முழுமையாக கையில் எடுத்திருக்காரு ஆனால் அந்த அதிமுக தொடர் முழுக்க சஸ்பெண்ட் பண்ணது ஒரு பெரிய சர்ச்சையாக தான் மாறி இருக்கு எல்லாருமே அது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயல் ஏன்னா அங்கே பண்ணும்போது சொல்லியிருந்தாங்கல்ல நூற்றி நாற்பத்தாறு எம்பிக்களை இப்படி சஸ்பெண்ட் பண்றீங்களே அப்படின்ட்டு அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சீமானில இருந்து எல்லா எதிர்க்கட்சிகளும் சொல்றாங்க திமுகல இருந்து அது ஒரு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க என்னன்னா அங்க வந்து பிரதமர் மோடி வந்து அந்த செக்யூரிட்டி பிரீச் பாராளுமன்றத்தில் நடந்தது பத்தி பேச வர கூட இல்ல இங்க நாங்க வந்து கள்ளக்குறிச்சி பத்தி முதல்வரே பதில் சொல்லியிருக்காரு நாங்க பேச அனுமதிக்கிறோம் ஆனா பின்னாடி அனுமதிக்கிறோம்னு தான் சொன்னோம் அவங்க பேசவே மறுத்தாங்க எங்க கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்னு வந்து அழுக ஆரம்பிச்சிருக்காங்க இருந்தாலும் சஸ்பெண்டுங்கிற விஷயம் அப்படியேதான் நடந்திருக்குது ஆமா ஆமா இப்ப ஜனநாயகம்னா முதல்ல பேச விடணும்ல தமிழ்நாட்டில் இப்ப என்ன பெரிய பிரச்சனை இதான பெரிய பிரச்சனை பேச விடணும்ல அரை மணி முன்னாடி நாங்கள் பேச விட்றோம்னா அப்போ எதிர்த்து ஒத்துக்க தானே மாட்டாங்க அதுக்கு தானே சொல்கிறது இப்போ என்னென்னா அதான் வந்து மாமன்னன் அதுக்கு சொல்லியிருக்காரு மாமன்னன் யாருன்னா இப்ப அப்பாவுனா முன்னாடி யார் இருந்தால் அதிமுக காலத்தில் தனப்பால் அவரை வச்சு தான் அந்த மாமன்னன் படம் எடுத்தாங்கன்னு சொல்கிறதுனால அதிமுக காரங்க அப்படி சொல்கிறாங்க ஆ மாமன்னன் மாமன்னன் என்ன சொல்றாரு நீங்கள் கேளுக்கு அப்படிங்கிறாரு அதனால தனபால் வந்து என்ன சொல்றாருன்னா இவர் தன்னிச்சையாக செயல்படுறாரு அப்பாவு அவர் சட்ட விதிகளை மதிக்கிறதே இல்ல சட்டமன்றத்துல என்ன விதிகள் இருக்கோ அதை வச்சுதான் நாங்க கேட்டோம் அவரே கேட்டிருக்காரு நானே கேட்டு கூட கொடுக்கவே இல்லை எங்களை பேச விட அவங்களுடைய நிலைப்பாடாவே நிலைப்படாவே இருக்கு இதுல இன்னொன்னு என்னன்னா அப்பாவும் வரமை மீறி எல்லாம் செயல்படுறாரு அமைச்சர்கள் சொல்ல வேண்டிய பதிலா அவரே வந்து சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காரு அந்த அவையில ஆமாம் அதுவும் விமர்சனம் ஆகுது ஏன்னா அவரே வந்து அமைச்சர்களுக்கான பதில சொல்கிறாருங்கிறதும் எதிர்கட்சிகள் சொல்லிட்டு தான் இருக்காங்க ஆனால் தன்னிச்சையாக செயல்படுறாருனா சபாநாயகர் தன்னிச்சையாக தானே செயல்படணும் இவர் அவளை தனிச்சையாக செயல்படலையா தானே அதை ஒத்துக்கிறாரு சரி சொல்லியிருக்காரு கண் அசைவுகள் எல்லாம் நடக்கும் ஓகே அதிமுகவோட முன்னாள் எம்எல்ஏ நாஞ்சில் முருகேசன் இவர் நாகர்கோவில் அந்த கோட்டார் பகுதியில் ஒரு சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தாரு அப்படிங்கிற வழக்கில் கைதாயிருந்தாரு இருந்தார் அந்த சிறுமியோட தாயுமே இதுக்கு உடந்தைன்னு சொல்லி அவங்களையுமே கைது பண்ணி இந்த வழக்கு கொரோனா இவர் வந்து அந்த காலகட்டேர்ந்து இவரை அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணாங்க இவர் சிறையில இருந்தாரு அப்புறம் ஜாமீன்ல வெளியே வந்து அமமுக சேர்ந்தாரு அப்புறம் அதிமுக திரும்ப வந்து சேர்ந்துட்டாரு இந்த வழக்கு வந்து நடந்துட்டே இருந்தது இப்ப நாகர்கோவில் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் அவரை வந்து இந்த வழக்குல இருந்து விடுதலை பண்ணியிருக்காங்க நான் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு நான் சொன்னதுக்கான இதுதான் அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு தமிழ்நாடு சட்டமன்றத்துல அந்த மானிய கோரிக்கை விவாதங்கள் வந்து நடைபெற்றுகிட்டு இருக்கு தங்கம் தென்னரசு நிதியமைச்சர் வந்து இந்த மானியக் கோரிக்கை விவாதங்கள்ல கலந்துக்கிட்டு நிதித்துறையை பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு முக்கியமா அரசாங்க ஊழியர்களுடைய முக்கியமான கோரிக்கை அந்த பழைய பென்ஷனை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் பழைய பென்ஷனை கொண்டு வருவாங்களா மாட்டாங்கன்னு நிறைய விவாதங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு அப்ப தீபம் கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகள் ஒன்று பழைய பெண் நாங்க அமல்படுத்தோம் அப்படின்னு தான் ஆனா அந்த வாக்குறுதிக்கு எதிராகவே பிடி வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு கடுமையான எதிர்ப்புலாமே இருந்தது இப்ப எலெக்ஷன் அப்ப கூட வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திச்சு அரசாங்க ஊழியர்கள் கோரிக்கை எல்லாம் வச்சாங்க இருங்க எலெக்ஷன் முடிவிட்டு இங்க ஒரு ஜெயிச்சா கொடுத்துருவோம் அப்படிலாம் வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருந்தாரு அமைச்சர் எல்லா கூட்டணி இப்ப இதனால தமிழ்நாடு அரசு என்ன முடிவெடுக்க போகுது முக்கியமா நிதியமைச்சர் என்ன சொல்லப்படாதுன்னு அரசாங்க ஊழியெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இப்ப பழைய பெண் வந்து அரசாங்க பரிசீலனை இருக்கு அமைச்சு நாங்க ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அமைச்சுட்டாங்களா குழு குழு அமைச்சா என்ன நடக்கும் கேட்டாதான் நம்ம வேண்டியது இருக்கு மூணு வருஷம் தயார் பண்ணிட்டு இருக்காங்க போடலாம் அந்த மேபி அறிவிக்க வாய்ப்பு கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதை அறிவிக்கலாங்கிறாங்க அறிவிச்சால் எலெக்ஷன் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அறிவிப்பு வந்தால் வரலாம் அதுவும் வந்து இப்ப இருக்கிற நிதி நிலம் ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா தங்கம் தென்னரசே நம்ம இரண்டாம் கட்ட அந்த மெட்ரோ திட்டத்துக்கு வந்து மத்திய அரசு எந்த நிதியுமே ஒதுக்கலை அதனால நாங்கள் வந்து பன்னெண்டாயிரம் கோடி நம்ம தமிழ்நாடு அரசு இருந்து நம்ம போட்டு அந்த திட்டத்தை நடத்திட்டு இருக்கோம் இந்த பன்னெண்டாயிரம் கோடி மட்டும் இருந்துச்சுன்னா நாங்கள் மூன்றரை லட்சம் வீடுகள் கட்டியிருப்போம் இருபத்தைந்தாயிரம் பேருந்துகள் வாங்கியிருப்போம் அதே மாதிரி ஐம்பதாயிரம் பள்ளி வகுப்பறைகள்லாம் கட்டியிருப்போம் இப்போ இதனால கட்ட முடியாமல் போச்சுன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணாரு அதே மாதிரி வந்து இந்த மின் நுகர்வு அந்த தேவை ஏன்னா மின்சாரத்துறையும் இருக்குல்ல அதுக்கு என்ன சொல்றாரு தங்கம் தென்னரசுனா மே முப்பத்தொன்னாம் தேதி நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மெகாவாட் வந்து இங்க சென்னையில் மட்டும் பயன்படுத்தி இருக்காங்களாம் இது வந்து ஒட்டுமொத்த கேரளாவுக்கும் பயன்படுத்துறத ஒரே நாள்ல நம்ம சென்னையில் மட்டும் பயன்படுத்தி இருக்கோம் இருந்தாலும் நாங்க தடையின்றி மின்சாரம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லி தடையின்றி சென்னையில் எவ்வளவு பேர் இதுல மின்சாரம் கட்டாச்சு அப்பப்ப மே முப்பத்தி ஒண்ணு சொல்றாரு ஆனா வந்து அந்த மாதிரி காலகட்டங்கள்ல இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் மின்வெட்டு காலமாக இல்ல அந்த மாதிரி இல்ல நான் அப்பப்போ ஒரு அரை மணிநாளும் ஒரு மணி நேரம் போயிட்டு போயிட்டு தான் வந்துகிட்டு இருக்கு மக்கள் எலெக்ஷன் எல்லாம் போட்டுட்டு நாற்பத்தஞ்சு நாள் காத்து இருந்தாங்கல்ல ஹீட் ஆகி பேனா போட்டு உட்காந்துருக்காங்க கேரளா உங்களுக்கு சில பகுதிகள் எல்லாம் கொஞ்சம் குளுமையா இருக்கும் மக்கள் தொகையும் அங்க கம்மி அதை கம்பேர் பண்ணியிருக்காரு இருந்தாலும் சென்னைங்கிற ஒரு நகரம் ஒரு மாநில அளவுக்கு நம்ம பயன்படுத்துறோம் சொல்லியிருக்காரு கரெக்ட் இன்னொன்னு வந்து இந்த இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு அந்த மானியக்குரிய விவாதத்தில் கலந்து நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு இந்தியாவிலே அதிகமாக இருக்கிற கோயில் மாநிலம்னு பார்க்குறப்ப தமிழ்நாடு தான் சும்மா எழுவதாயிரம் கோயிலுக்கு மேலே தமிழ்நாட்டில் இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டு நம்ம கோயிலை கட்டி கலை வளர்த்தோம் கலவரத்தை வளர்க்கலை பண்பாட்டை வளர்த்தோம் பாகுபாட்டை வளர்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட்லாம் செமையாக எழுதிட்டு வந்து சட்டமன்றத்தில் ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு ஆமாம் அதை வச்சு அரசியல் பண்ணாதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு ஆமாம் ஆனால் என்னென்னா பிஜேபிக்கு அதான் புரியவே இல்லை தெருவுக்கு தெரு வட மாநிலங்களில் கூட விநாயகர் இருக்க முடியாது கோயில்லாம் இருக்காது இங்கே தெருவுக்கு தெரு கோயில் இருக்கு ஆனால் தீபாவளிக்கே வாழ்த்து சொல்லாத ஒரு கட்சிக்கு ஆதரவு அளிக்கிறாங்களே அதான் அவங்களுக்கு புரியவே இல்லை புரியாத புதிராகவே இருக்கு அவங்களுக்கு ஆமாம் அரசியலையும் மதத்தையும் பிரித்து வச்சிருக்காங்களே இங்கே அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருப்பாங்க ஏன்னா எங்களுக்கு இங்கே இருக்கிற மக்களுக்கு ஓரளவுக்கு அரசியல் புரிதல் இருக்கு அப்படிங்கிறது தான் தெரியுது ஏன்னா அரசியலுங்கிறது வேற மதம்ங்கிறது வேற ஆமாம் அது யூபி கூட இப்போ காட்டியிருக்காங்க நீங்கள் வந்து அயோத்தியில் கோயில் கட்டினா கூட நாங்கள் வந்து நீங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி மாற்றி போட்டிருக்கோம்னு ஃபைசாபாத் மக்கள்லாம் கூட காட்டியிருக்காங்க இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த சிந்தனை செல்வன் வி எம்எல்ஏ அவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு அந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா வந்து வீடு கட்டி நிதி வந்து நம்ம அரசு மாநில அப்படிங்கும் போது முதலமைச்சர் வீடு திட்டம்னு பேர் கட்டணும் கோரிக்கையும் அவர் வச்சிருக்காரு அதே மாதிரி முதல்வர் வந்து நூத்தி பத்து விதியின் கீழ நிறைய அறிவிப்புகளை வெளியிட்டு இருக்காரு ஒன்னு வந்து ஓசூர்ல வந்து ரெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுல ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைப்போம்னு அவர் சொல்லியிருக்காரு ஆனா மத்திய அரசு அது அனுமதி தர முடியாதுன்னு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க இன்னொரு விஷயம் வந்து இந்த நூற்றி பத்து விதியிலே வந்து அறிவிச்சிருக்காரு திருச்சியில் கலைஞர் நூலகமும் ஆராய்ச்சி மையமும் வந்து அமைப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அதில் துரைமுருகன் மூத்த அமைச்சர் எம்எல்ஏ கிளாஸ்லாம் எடுத்துட்டு நீ நீங்கள் அமைச்சர்கிட்ட வந்து கோரிக்கை வைக்கிறீங்க கடைகடை கடைகனு படிச்சுட்டு வந்து இப்படி இப்படிலாம் படிச்சா எப்படி உங்களோட எல்லாம் நிறைவேறும் நாங்கள்லாம் அந்த காலத்தில் நாங்கள் எம்எல்ஏ இருக்கிறப்ப தொகுதிக்கு கோரிக்கை வச்சோம்னா அஞ்சு நகல் எடுத்து வச்சுப்போம் வர வரப்போறப்பட அமைச்சர்கிட்ட கொடுப்போம் தாண்டி அமைச்சர்கிட்ட அனுமதி வாங்கி அடிக்கடி போய் சந்திச்சு பேசுவோம் அப்பதான் நிறைவேற்றுவாங்க நீங்க வந்து சட்டமன்றத்துல இருந்து பேசுறது ஒரு பயணம் இல்ல இருக்காரு அவர் அவரு அதெல்லாம் பண்ண சட்டமன்றத்துல பேசுறது ஒரு டைம் பேசுறது கோரிக்கை வைக்கிறதுங்கிறதும் அர்த்தம் அது அதை விட்டுட்டு அவ என்ன வாய்ப்பு இருக்கு அமைச்சர் நிறைய வேலை இருக்கும் நம்மதான் சட்டமன்றத்தை சொல்லியிருக்கோமே நிறைய பேரும் நம்பிட்டு உட்காந்துருக்கோம் ஆனா அவர் என்ன சொல்றாரு எங்க வேலையெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு நீங்க திரும்ப திரும்ப அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் நாங்க நிறைவேற்றுறோம் அப்படின்னா அப்புறம் எதுக்கு சட்டமன்றத்துல அந்த காலத்துல அப்படி இருந்தோம்னா இப்ப உள்ளவங்க உங்களுக்கு எல்லாம் பொறுப்பே இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்காரு இது யாருக்கு பொறுப்பு என்ன புரியல இவர் இவரே வந்து எம்எல்ஏக்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாரு அமைச்சர்களுக்கும் கிளாஸ் எடுக்கிறாரு அமைச்சர் சிவசங்கர் தமிழ்நாடு சட்டமன்றத்துல சொல்லியிருந்தாரு வன்னீர் இட இட ஒதுக்கீடு அப்படின்னுலாம் வந்து பேசுறப்ப திமுக அரசாங்கம் என்னென்ன பண்ணியிருக்கு ஆனா பாமக அதெல்லாம் மறந்துட்டு போய் தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி கூட்டணி வச்சிருக்காங்க நிறைய தரவலோட பேசியிருந்தாரு அதனால அன்புன்னு பதில் சொல்லியிருக்காரு நான் நேருக்கு நேர் சிவசங்கரோட விவாதிக்க தயார் அப்படின்னு சவால்லாம் விட்டுருக்காரு அவரு அதே மாதிரி இந்த வன்னி இடஒதுக்கீடு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் அமல்படுத்துற அவசியமும் கிடையாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு அவரு ஓஹோ ஓகே அதே மாதிரி இந்த பாமகவும் திமுகவும் நேரடியா மோத போறாங்க விக்கிரவாண்டியில அங்கே வந்து திமுகவோட அந்த வேட்புமனுவை ஏற்றுக்கிட்டாங்க அதே மாதிரி பாமகவுக்கு மாம்பழ சின்னம் கொடுத்து அவங்களோட வேட்புமனும் ஏற்றுக்கிட்டாங்க நாம் தமிழருக்கு மைக் சின்னமே திரும்ப ஒதுக்கியிருக்காங்க இவங்க தவிர ஒரு இருபத்தொன்பது வேட்பாளர்கள் மொத்தமாக நிற்கிறாங்க எல்லாரையும் இவங்க மூணு பேரையும் சேர்த்து ஓகே விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரங்களும் திரும்ப ஆரம்பிக்க போகுது கூட்டத்தொடர் முடிஞ்சோம் அந்த கூட்டத்தொடர் முடிஞ்சோன்னே எல்லா அமைச்சர்களும் அங்கே போய் ட்ட்டு போட்டு தங்க போகிறாங்க விக்கிரவாண்டியில எல்லா எல்லா அமைச்சர்களுக்கும் தெரு திரு பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு இதெல்லாம் தண்டி பாமக ஆதரவாக பிஜேபி வாக்கு எல்லாம் சேகரிக்க போறாங்களா அண்ணாமலையை ரெடி ஆகிட்டு இருக்காரா ஒரு சில தினங்கள் வந்து வந்து பண்ணுவாராங்க அப்படியா இப்ப என்னன்னா அண்ணாமலை வந்து ஆர் எஸ் பாரதி பாரதிக்கு எதிராக நோட்டீஸ்லாம் அமைச்சிருக்காரு ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாரத்துக்கும் அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கும் அப்படின்லாம் பேசியிருந்தாருல்ல அதனால ஆதாரம் இல்லாம பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு அண்ணாமலை ஓகே பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர்ல திரௌபதி முர்மு குடியரசுத் தலைவர் வந்து உரையாற்றினார் இன்று இன்னைக்கு வந்து இரு அவை மக்களவை மாநிலங்களவை ரெண்டு அவை உறுப்பினர்களும் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அவங்க உள்ள வரப்பயே ரொம்ப கம்பீரமாக தான் இருந்துச்சு அந்த வாத்தியங்கள் முழங்க ஒரு பெண் முன்னாடி வர்றப்ப எல்லா ஆண்களும் சரி பின்னாடி வர்றதை பார்க்கவே கண்கொள்ள காட்சியாக தான் இருந்தது ஏன்னா பின்னாடி ஜெகதீத் தங்கர் அப்புறம் ஓம் பிர்லா யாரும் வந்தாங்க ஓம் பிர்லா அமர ரசீட்டில் தான் குடியரசுத் தலைவர் அமர்ந்து தன்னோட பேச்சு வந்து ஆரம்பித்தார் ஜி மட்டும் வரல ஜி வரல அதான் ஜியை பார்த்தேன் விளையிட்டு இருக்காரு என்ன தேர்தல் ஆணையத்துக்கு சொன்னாங்க எல்லாம் தேர்தலா நடத்தி முடிச்சிருக்காங்க இந்தியாவில இந்திய ஜனநாயகம் வந்து வென்றதுங்கிற மாதிரி அவருடைய பேச்சு இருந்தது அதே மாதிரி இந்த நீட் பிரச்சனையை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டுதான் எதிர்கட்சிகள் திரௌபதி முர்முவும் பார் நீக்கூடாது மாதிரி பேசினாங்க அமைச்சர் என்ன சொன்னாரு கல்வி மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நிறையா முறையீடு நடந்திருக்கு ஆனால் மட்டும் லீக் ஆகலை அப்படின்னு போட்டு தான் திரும்பவும் சொல்லிட்டு இருக்காரு ஆனால் குடியரசுத் தலைவர் தன்னுடைய உரையிலேயே கொஷிபேப்பர் லீக் ஆகிடுச்சின்னு பேசுறாரு ஆமாம் அதுவும் இவங்க கொடுத்தது தானே ஏன்னா சிபிஐ வேற இப்போ ரெண்டு பேரும் அரஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த நீட்டை விவகாரத்தில் அதெல்லாம் வந்து வெளியே வருது போல் கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாம் மறைக்க முடியாதுன்னு நினச்சி இன்னைக்கு உரையில் வந்து சொல்லியிருக்காங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த நீட்டை மட்டும் இல்லை நிறைய சமீபத்திய தேர்வுகளில் இந்த கொஷின் பேப்பர் லீக்ஸ்லாம் நடந்திருக்கு அதுக்கு வந்து இந்த அரசு உரிய நடவடிக்கை எடுத்து கடுமையான தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சுருக்காங்க அதே மாதிரி இது இங்கே மட்டும் நடக்கல மாநில தேர்வுகள்லையும் நடக்கும் அது வந்து எல்லா எங்கேயுமே நடக்காது அரசியல் பாகுபாட்டை தாண்டி எங்கேயுமே நடக்காத வகையில் நம்ம ஒரு இதெல்லாம் எடுக்கணும் கொண்டு வரணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க அதே மாதிரி இது வடகிழக்கு மாநிலங்களோட வளர்ச்சியை பற்றி பேசினாங்க அவங்க உரையில பேசும்போது மணிப்பூர் மணிப்பூர்னு எதிர்க்கட்சிகள் கத்திக்கிட்டே இருந்தாங்க அதே மாதிரி பாதுகாப்பு துறையில் நிறைய சீர்திருத்தங்களை இந்த அரசு கொண்டு வந்திருக்குன்னு சொல்லும்போது அக்னிபாத் திட்டத்தை வச்சு கோஷம் போட்டுட்டு இருந்தாங்க எதிர்க்கட்சிகள் இன்னொரு பக்கம் வந்து புதிய மருத்துவக் கல்லூரிகள் அதை பத்தி பேசும்போது நீட் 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 ரத்து வேணும் அப்படிங்கிற கோஷங்களும் எதிர்கட்சிகள் தரப்புல வந்தது இதுல இன்னொரு விஷயமும் வந்து சர்ச்சையாயிருக்கு என்னன்னா ஆறு தசாப்தங்களுக்கு அப்புறம் ஒரு நிலையான ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருந்து தான் அமைஞ்சிக்கிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்போது இருபத்தி நாலு இந்த மூன்று மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக ஆமாம் இப்பயே மெஜாரிட்டி கிடையாது இதில் ஆறு தசாப்தங்களுக்கு அப்புறம் இப்போ தான் நமக்கு வந்து ஒரு தொடர்ச்சியாக மூணு முறையாக இந்த கவர்மெண்ட் வந்து மக்கள் நம்பிக்கை வச்சு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி மெஜாரிட்டின்னு சொன்னோன்னே எது மெஜாரிட்டின்னு இங்கேருந்து சவுண்டோட ஆரம்பிச்சிட்டாங்க அது வேற வந்து சர்ச்சையா மாறி இருக்கு அதே மாதிரி சசி தரூர் இன்னைக்கு தான் பதவி ஏற்றுக்கிட்டாரு அவர் பதவியை ஏற்கும் போது அரசியலமைப்பு வாழ்கங்கிற மாதிரி முடிச்சிருந்தாரு அதுக்கு ஆட்சேபணம் தெரிவிச்சாரு ஓம் பிர்லா இவர் ஏன் அரசியலமைப்புக்கு ஆட்சேபணம் தெரிவிக்கிறாரு ஏன்னா அவங்க பதவி ஏற்கும் போது மகத்தா பிறந்தாரு இவங்க அதுக்கும் வந்து குரல் கொடுத்தாங்க எதிர்கட்சிகள் அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து சர்ச்சையா மாறி இருக்கு என்னன்னா ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதியிருந்தார் சமாஜ்வாடி எம்பி சௌத்ரி அவர் வந்து என்ன சொல்லியிருந்தார்னா இந்த மாதிரி நம்ம செங்கோலை எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து அரசியலமைப்பை வைக்கணும் அதுதான் நமக்கான அடையாளம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தாரு அதை வந்து ஓம் பிர்லா மறுத்துட்டாரு இதுக்கு வந்து இவர் யோகி ஆதித்யநாத்தே வந்து கொந்தளிச்சிருக்காரு பாருங்க நம்ம இந்தியாவோட வரலாறையும் கல்ச்சரையும் இந்த சமாஜ்வாடி எப்படி மதிக்க மாட்டேங்கிறாங்கன்னு அதுவும் குறிப்பா தமிழ் கல்ச்சரை எப்படி அழுத்தி அதை ஓட்டிருந்தாரு எப்படி பாருங்க என்ன சொல்றாங்க பாருங்க என்ன பிரச்சினையே பாதி பேர் டெபாசிட் போயிருச்சு ஆமா அது வேற வந்து அதுக்கு வந்து இங்கே தமிழ்நாட்டு எம்பிக்களும் பதில் சொல்லியிருக்காங்க மீடியாட்ட பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா நம்ம செங்கோல் அப்படிங்கிறது ஒரு அரசாட்சி ஒரு மன்னராட்சியை குறிக்கிற மாதிரி இருக்குது அரசியலமைப்புங்கிறது தான் வந்து ஒரு ஜனநாயகத்தை குறிக்கிற மாதிரி இருக்குது அவர் சொன்னது கரெக்டு தானே அவங்களும் சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் எம்பிக்கள் நேத்தான் பதவி ஏற்றுக்கிட்டாரு அரசியலமைப்படி தான் ஓம்பியில் பதவி ஏற்றுக்கிட்டாரு சசிதரூர் வந்து வாழ்க்கு சொன்னால் வந்து கட்டிக்கிறார் எனக்கு கொண்டு புரியலை வடிவேல் எனக்கு தான் ஞாபகம் வருது நமக்கு ஜி அவரில் ஜி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா ஹரியானாவோட கவர்னர் பண்டாரு தத்தாத்ரேயா அவரோட ரெண்டு பேத்திகள் அழகா ரெண்டு குட்டிஸ் வந்தாங்க அவங்களோட வந்து அந்த பார்லிமெண்ட்ல உள்ள அவரோட ரூம்ல வந்து அவங்கள வர வச்சு அவங்க ரைம்ஸ்லாம் பாடி காட்டினாங்க அதுக்கப்புறம் அந்த தலையெல்லாம் முட்டு வரான்னு பார்த்தேன் அதனாலதான் எதிர்பார்த்தேன் அது பண்ணலை அதுக்கான பிடிச்சி ரெண்டு பேரையும் வந்து உற்சாகப்படுத்தினாரு

ஒவ்வொரு நாளும் பல்வேறு ஆடைகளை அணிந்து அழகு பார்த்து கொள்கிறது மொட்டை மாடி அதிமுக இணைவதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயார் ஓ பன்னீர்செல்வம் அதிமுக இணையவா அதிமுகவில் இணையவா அரசியல் இதெல்லாம் இன்னைக்கு விருது எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து கொடுத்துடலாம் கையோட கூட்டி வாருங்கன்னு சொல்லிட்டு அதிமுக எல்லாம் ஒன்றிணைச்சிருக்காரு அதை தாண்டி கூட்டணி கட்சியான தேமுதிக கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்காரு கூட்டணியிலே இல்லாத நாம் தமிழர் எல்லாம் கொடுத்துருக்காங்க ஆமா அதனால எல்லாம் திமுக எதிராக இருக்கு எல்லாரும் ஒன்று கூடுங்கள் எல்லாம் கூட்டியா கூட்டியாங்கிறார் அவரு அதனால கையோட கூட்டி விருதை எடப்பாடி பழனிசாமி கொடுத்துட்டு விடைபெறுகிறோம் நன்றி